கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வெள்ளிக்கிழமை காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. வெள்ளிக்கிழமை காலை தோறும் பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். மாலையிலே திரவியபுரம் சர்ச்சிலே இதே வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த விசை நாம் தியானித்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் கண்காணிகளை ஏற்படுத்துகிறார். கண்காணிகளின் கடமையிலே ஜனங்களை ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே நடத்துகிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் தேவனுடைய மனிதர்களுக்குள்ளே வைத்திருக்கிறார் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். கடந்த விசை நாம் பார்த்த பொழுது நம்மை ஜீவ பலியாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் பரிசுத்த வேதாகமத்தை மிக ஆழமாக நாம் கற்றுக்கொண்டோம். இந்த நாளிலும் ஆன்மீக வாழ்க்கையின் அடிப்படையிலே ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வார்த்தையிலே, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது, நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல என்று சொல்லி இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் எதற்காக நம்மை பிரித்தெடுத்திருக்கிறாரோ, எதற்காக நம்மை பரிசுத்தப்படுத்தி அழைத்திருக்கிறாரோ, அதிலே நான் உறுதிப்பட காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது உலகத்தோடு கூட ஒட்டி வாழுகின்ற வாழ்க்கையை நாம் பார்க்க முடியும். மனுஷன் வேஷமாகவே திரிகிறான் என்ற வசனத்தின்படி இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும், அவர் சர்வ வல்லவர் என்பதை அறிந்திருந்தும், அழைக்கப்பட்ட அழைப்பிலே அல்லது பரிசுத்த சபையிலே வாசம் பண்ணுகிற அந்த கிருபையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆழமாயிராதபடிக்கு அவர்கள் அந்நிய கிரியைகளுக்கு இடம் கொடுக்கின்ற காட்சியை நீங்களும் நானும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம்.
ஆலயத்திற்கு வந்தால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இவர்கள் என் ஜனம் போல் உன் முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள், ஆனால் இவருடைய இருதயமோ எனக்கு தூரமாய் இருக்கிறது என்ற வசனத்தின்படி ஆலயத்திற்கும் வருவது உண்டு. அதே நேரத்திலே விக்கிரக காரியங்களிலே பில்லி சூனியம், ஏவல், அஞ்சனம் பார்க்கிறதல் போன்ற காரியங்களிலே அநேகர் ஈடுபடுவதை நாம் பார்க்கிறோம். எல்லாரும் அல்ல, எல்லாரும் அல்ல. ஒவ்வொரு கர்த்தருடைய சபையிலும் பரிசுத்தவான்கள் உண்டு, பரிசுத்தவாட்டிகள் உண்டு. ஆனால் நாம் சிலரை பார்க்கின்ற பொழுது அவர்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். இதைத்தான் நம் விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்மை ரட்சித்து கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறார். எனவே நான் கர்த்தருக்கேற்ற கிரியைகள், கர்த்தருக்கேற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக, நீங்கள் உலகத்தான் அல்ல, பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசுவுக்காய் பலமாய் வாழும்படியாய் ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டார் என்பதிலே மிகுந்த கவனம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். இரண்டாவதாக, நாம் நன்மை செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும். மீகா தீர்க்கதரிசன புத்தகம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். எது நன்மை என்றால் நியாயம், நீதி, தேவனுக்கேற்ற கிரியைகள் நடப்பிப்பது நன்மையாக காணப்படும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது நன்மை செய்ய படியுங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நன்மை என்று சொல்லுகின்ற பொழுது நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகின்ற ஒரு அனுபவம், நியாயத்தை கை கொண்டு நீதியை நடப்பிக்கிற ஒரு அனுபவம், இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் என்று மீகா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, 1 தீமோத்தேயு 2:1-2 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, நாம் எல்லா பக்தியோடும் அநேகருக்காய் வேண்டுதல் செய்ய வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய ஜெபங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது நம்மை சுற்றியே காணப்படும் வேண்டும் டும் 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 என்கிற ஜெபத்தை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், எல்லா மனிதருக்காக விண்ணப்பம் பண்ணுங்கள், அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படி ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படிப்பட்ட ஜெபம் ஆண்டவருடைய பார்வையிலே நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நான் வாழுகின்ற இடத்திலே நற்சாட்சி பெற்ற ஒரு மனிதனாய் மனுஷியாய் என்னுடைய குடும்பத்திற்காக, நான் வாழுகின்ற தெருவுக்காக, நான் வாழுகின்ற கிராமத்திற்காக, நான் வாழுகின்ற பட்டணத்திற்காக, நான் வாழுகின்ற தேசத்திற்காக நாம் செபிப்பது ஆண்டவருடைய பார்வையிலே நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னுடைய ஜெப எல்லை விரிவாக்கப்பட வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. தேசத்தின் ரட்சிப்பிற்காக, ஆத்துமாக்களுக்காக கர்த்தரை அழுகின்ற ஒரு ஜெபத்தை நாம் ஏறெடுக்க வேண்டும் என்பதை குறித்து வேதம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுடைய எல்லாருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் அப்படி ஜெபிப்பதில்லை. அதனால தான் ஒருவேளை நம்முடைய மிஷன் ஃபீல்டுகளிலே எதிர்ப்பாளர்கள் அதிகமாக எழும்பி விட்டதை நாம் பார்க்க முடியும். அரசு நம்மை எதிர்க்கிறது, அரசு நமக்கு விரோதமாய் மதமாற்ற சட்டங்களை கொண்டு வருகிறது. எல்லாம் என்ன அடிப்படை காரணம் என்னவென்றால், அவர்களுக்காக ஜெபிப்பதை கர்த்தருடைய சபை, கர்த்தருடைய விசுவாசிகள் மறந்து போனார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பதாக அநேகர் ஜெபித்த போது முழு இரவு ஜெபம், உபவாச கூட்டம் என்று சொல்லி குழு குழுக்களாய் ஜெபித்த பொழுது கர்த்தர் வட இந்திய பகுதியிலே ஒரு பெரிய எழுப்புதலை உண்டு பண்ணினார். அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். அநேக ஆத்துமாக்கள் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, அநேக ஆலயங்கள் கட்டி எழுப்பப்பட்டது. அநேக மிருக ஜீவங்களிலிருந்து கர்த்தர் தம்முடைய தாசர்களை, தம்முடைய மிஷினரிகளை பாதுகாத்தார். அநேகர் மிஷினரிகளை நோக்கி ஓடி வந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை அந்த நாட்களிலே நிறைவாய் வைத்திருந்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஏனென்றால் அந்த நாட்களில் திருச்சபை மிஷனரிகளுக்காக, தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவுக்காக பலமாய் செயல்பட்டார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். மூன்றாவதாக அவருடைய சித்தம் என்ன என்பதை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். அதிலும் எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படுவதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஒரு பாவி கூட கெட்டு போவது அவருக்கு சித்தம் அல்ல. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல, பரலோகத்தில் பரிசுத்தமான ஒரு அனுபவம், பரலோகத்தில் கர்த்தரை துதிக்கின்ற ஒரு அனுபவம், பரலோகத்தில் ஆண்டவரை போற்றுகின்ற ஒரு அனுபவம், அதே அனுபவம் இந்த பூலோகத்திலே நாம் ஆண்டவருடைய கிருபையினாலே நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பரலோகத்தின் சித்தம் பூமியிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால், ஒரு விஷயம் இயேசு கிறிஸ்து சொன்னார், தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறது என்ற வசனத்தின்படியே கிறிஸ்து நமக்குள் இருக்கின்ற ஒரு அனுபவம், கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்ற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆண்டவருடைய சித்தம் என்ன, ஆண்டவருடைய பிரியம் என்ன என்பதை குறித்து நாம் மிகுந்த தெளிவு உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, விசுவாச வாழ்க்கையிலே நான்காவதாக நாம் மறுரூபமாக வேண்டும். ஒருவேளை ஆதி திருச்சபையை பார்க்கின்ற பொழுது அவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டார்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள், பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டார்கள். அவருடைய வாழ்க்கையின் அனுபவம் இயேசு கிறிஸ்துவை போல மாறிவிட்ட ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு என்று நற்சாட்சி பெற்றவர்களாக எழும்பி பிரகாசித்தார்கள். எனவே அவருடைய வாழ்க்கையின் அனுபவம் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறதாய் காணப்பட்டபடினாலே தேவ சாயலை அவர்களுக்குள்ளே ஜனங்கள் கண்டார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த மறுரூபம் என்பது என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டு அவருக்காக பலமாய் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை மற்றவர்களுக்கு முன்பதாக அவருடைய சாயலை பிரதிபலிக்கிற ஒரு நபராக நம்மை மாற்றி விடுகிறார் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஆவிக்குரிய அனுபவத்திலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிலே பிரித்தெடுக்கப்பட்ட அந்த அனுபவத்திலே உறுதியாய் காணப்படுங்கள், நன்மை செய்யுங்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அறிந்து கொள்ளுங்கள். விசுவாச வாழ்க்கையிலே மறுரூபமாகுங்கள், தேவ சாயலாக மாறும்படியான அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இவர்கள் உமக்குள்ளாக உருவாக, உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பப்பட, உம்மை பிரதிபலிக்கக்கூடிய அனுபவங்களால் நிரப்பப்பட பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. வந்திருக்கிற எல்லா ஜனங்களையும் பலப்படுத்த ஆசீர்வதியும். உம்முடைய கிருபை பலமாய் சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தருடைய நாமம் இவர்கள் மூலமாய் மகிமைப்படட்டும். தேவ சாயலை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கிருபைகளை தாரும். தாழ்த்துகிறோம், தொடர்ந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.